உங்க எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். இப்ப நீங்க பார்த்துக்கிட்டு இருக்குது சென்னையில வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம் அப்படிங்கிற இடத்துல ஸ்ரீ காமாக்கியாவுடைய ஆலயத்துல இருக்கிறோம். இந்த ஆலயத்துல யோனி பூஜையை தான் பார்த்துட்டு இருக்கிறீங்க. யோனி பூஜை அப்படின்னா என்ன அப்படின்னா, காமாக்கியா தேவியோடைய அனுகூலம் பெற்றது தான் இந்த யோனி பூஜை. இந்த பூஜை பார்க்கறதுனாலையும் இந்த பூஜையை செய்யறதுனாலையும் பலாபலன்கள் அதிகம். சர்வ பாவங்களும் விலகிடும். எனக்கு ஜாதகம் சரியில்லை, எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு யாரோ ஏதோ பண்ணிட்டாங்க, இது மாதிரி எதுவாக இருந்தாலும் அது விலகி போகணும்னு சொல்றது தான் யோனி பூஜை. ஏன் அப்படின்னா, சிருஷ்டி தேவியான காமாக்கியா தேவி, சிருஷ்டினா யோனி தான் சிருஷ்டி உலகத்தை. யோனினா பெண் உறுப்புன்னு சொல்லுவாங்க. பெண்களுடைய மர்ம உறுப்பை தான் யோனின்னு சொல்றது உண்டு. அந்த யோனிக்குனே உண்டான ஒரு கடவுள் இருக்கு அப்படின்னா அது காமாக்கியா தேவி தான். அசாம்ல இருக்கு. 51 சக்தி பீடத்துல முக்கியமான பீடம் அது. அதுக்கு அடுத்ததா நம்ம தமிழகத்துல சென்னையில மட்டும்தான் இருக்கு. தமிழ்நாட்டிலே சென்னையில இருக்குது. சென்னையில எங்க இருக்குன்னா வண்டலூர் ஜூ எல்லாருக்கும் தெரியும். அந்த வண்டலூர் ஜூக்கு பின்னாடி பனங்காட்டு பாக்கம்ங்கிற ஒரு ஊர்ல தான் இந்த ஆலயம் அமைஞ்சிருக்குது, kamakhya rudhra peedam. இங்க சகல விதமான பூஜைகளும் சகல விதமான பரிகாரங்களும் செய்யறோம். இங்க வந்து காமாக்கியா தேவியை தரிசனம் பண்ணிட்டு யோனிய பூஜையை பண்ணிட்டு உட்கார்ந்து 2 நிமிஷம் நீங்க வேண்டிட்டு போனாலுமே உங்களுக்கு எல்லா அனுகூலமும் கிடைக்கும். குறிப்பாக அதாவது எல்லாம் உண்டு. குறிப்பா என்ன, கல்யாண வாழ்க்கை, புத்திரபாகிய வாழ்க்கை, கணவன் மனைவி ஒற்றுமை, இது எல்லாமே இதுல அடங்கும். ஏன் அப்படின்னா எல்லா தெய்வத்துக்கும் இதை சொல்றது உண்டு. ஆனா காமாக்கியாவுக்கு மட்டும் ஏன் ஸ்பெஷலா சொல்றோம்னா, யோனினாலுமே தெரியும் சிருஷ்டி தான். கல்யாணம்னாலும் யோனிக்கு முக்கியம், குழந்தை பிறக்கணும்னாலும் யோனி தான் பிரதானம், கணவன் மனைவி ஒற்றுமைக்கும் யோனி பிரதானமாகுது. ஜாதகம் பார்க்கும் போது கூட யோனி பொருத்தம்னு ஒரு பொருத்தம் பார்க்கறது உண்டு. அப்பேற்பட்ட அம்சம் கொண்டதுதான் இந்த யோனி பூஜை அப்படிங்கிறது. இப்ப இப்படி இருக்கக்கூடிய விஷயம் இதுக்கு மட்டும் இல்லை, தொழில்ல பிரச்சனை, நம்மளுடைய வளர்ச்சியில பிரச்சனை, சொத்துக்கள்ல பிரச்சனை, இப்படி எதுவாக இருந்தாலும் இங்க வந்து யோனி பூஜை செய்துக்கிட்டோம் அப்படின்னா தரிசனம் பண்ணினாலுமே போதும். யோனி பூஜை செய்தாலும் எங்க எல்லாருக்கும் நல்ல அனுகூலம் கிடைக்கும். உங்க எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யம் உண்டாகட்டும். நான் உங்கள் agni rudhran சுவாமிகள், காமாக்கியா தேவி உபாசகர். இப்போ ஆரத்தி பண்ற அந்த ஆரத்தியை பார்த்து நீங்க தொட்டு கும்பிட்டுக்கலாம். உங்க எல்லாரும் நல்லா வேண்டிக்கிங்க, எல்லா காரியமும் சித்தி அடையணும்னு வேண்டிக்கணும் நீங்க. இதுதான் விஷயம். இதுல எல்லாருக்கும் சகல ஐஸ்வர்யமும் அனுகூலமும் கிடைக்கட்டும்னு யோனி பூஜையை நிறைவு செய்யறோம். உங்க நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.